சென்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மூணு சதவீத வேறுபாடு தான் இருந்ததாக அரசியல் ஆய்வாளர்கள் பல பேர் சொல்லுகிறார்கள். அப்ப பெரிய வித்தியாசம் என்று நீங்கள் வராது. அப்ப வெற்றி தோல்வியை பாதிக்கக்கூடிய இடத்திலே ஓபிஎஸ்சினுடைய அணியோ ttv தினகரனுடைய அணியோ சசிகலாவுக்கு ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோ ஏதோ ஒரு வகையிலே ஒரு பாதிப்பை உண்டாக்குகிறார். ஜெயலலிதா சிறைக்கு போன போதும் OPS தான் இடைக்கால முதலமைச்சர். ஜெயலலிதா மறைந்த பின்பு அவர்தான் வந்து முதலமைச்சர். அவர் எங்கு வந்து ஏமாந்தார் அப்படின்னா, பாஜகவோடு ரகசியமாக கைகுலுக்கி கொண்டதை சசிகலா கண்டுபிடித்து விட்டார். பாஜகவை நம்பி பயணித்த பன்னீர்செல்வத்தை பாஜக கைவிட்டு விட்டது. அமித்ஷா சொல்றாரு, அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்திலே நாங்கள் தலையிட முடியாதுங்கிறார். உட்கட்சி விவகாரத்திலே பாஜக தலையிட்டதுனால தான் இவர் தெருவுக்கே வந்திருக்கிறாரு. அவர் ஜெயலலிதாவின் சமாதிக்கு போனதன் மூலமாக ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அரசியலும் சமாதிக்கு போயிருச்சு. மீண்டும் எதிர்க்கட்சி தலைவராக ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வராமல் போய்விட்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கை சூன்யமாயிரும். எடப்பாடி பழனிசாமி இவர்கள் எல்லாம் வந்தால் நம்ம வீழ்ந்து விடுவோம் என்று அச்சப்படுகிறார். இப்போ வேற வழி இல்லை, இவங்க தனியாக கட்சி ஆரம்பிச்சுட்டு பாஜக கூட்டணியில் போட்டியிடுவதா அல்லது விஜயிடம் வந்து கூட்டணிக்கு கேட்பதா என்கிற நிலைமையில பன்னீர்செல்வம் இருக்கிறார். அதிமுகவினுடைய எல்லா தரப்பையுமே திருப்திப்படுத்தக்கூடிய இடத்திலே தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில ஓபிஎஸும் தினகரனும் இடம்பெறுவார்கள் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாரு. ஆனா OPS என்ன சொல்றாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சம்மதித்தால் நாங்கள் அதிமுகவோடு இணையறதுக்கு நாங்க தயார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அவர் பேசுனது?
எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை என்கிற முடிவை எடுத்து ஏறத்தாழ பொதுக்குழு செயற்குழு கூடுகிற இடங்கள்லாம் ஓபிஎஸ்ஸை அவமானப்படுத்தி வெளியே அனுப்பியது, தண்ணீர் பாட்டிலை தூக்கி அடித்தது என்று ஒரு பெரிய சாகசத்தை எல்லாம் செய்து இவரை இல்லாமல் செய்ய வேண்டும் என்று அவர் மிக தீவிரமாக வேலை செய்தார். ஆனால் வந்து அதிமுகவினுடைய எல்லா தரப்பையுமே திருப்திப்படுத்தக்கூடிய இடத்திலே தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக கொங்கு மண்டலம் வந்து திமுகவை கைப்பற்றி விட்டது என்கிற நிலைமை வந்ததற்கு பின்பு தென் மாவட்டங்களிலே வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய சரிவை வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்து OPS போன்றவர்களால் உருவானது. அதே போல் நீங்கள் வந்து தஞ்சாவூர் பகுதிகளிலே இந்த பக்கம் நீங்கள் பார்க்கிற போது காவிரியினுடைய அந்த பகுதிகளாக இருக்கக்கூடிய சோழமண்டலமாக இருக்கக்கூடிய அந்த டெல்டா, காவிரி டெல்டா பகுதிகளிலே ttv தினகரன் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதத்தை வந்து பாதிக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார்.
டெல்டா மண்டலம்.
இவர்கள் யாரும் தனித்தனியாக வெற்றி பெற மாட்டார்கள் என்றாலும் கூட வெற்றிக்கும் தோல்விக்கும் இடைப்பட்ட சதவீதம் என்பது எப்பொழுதுமே மிக குறைந்தபட்ச சதவீதங்கள் தான் இருக்கும். நீங்கள் ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக வருகிறதுனா அது முப்பத்தஞ்சு சதவீதத்தை பெறுகிறது என்றால் எதிர்கட்சியாக வருகிறவர்கள் முப்பது சதவீதத்தையாவது பெறுவார்கள். குறைந்தபட்சம் ஐந்து சதவீதம் வித்தியாசம். சென்ற சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மூணு சதவீத வேறுபாடு தான் இருந்ததாக பல பேர் புள்ளி விவரங்கள் சொல்லக்கூடிய அரசியல் ஆய்வாளர்கள் பல பேர் சொல்லுகிறார்கள். அப்போ பெரிய வித்தியாசம் என்று நீங்கள் வராது. ஒருத்தர் வந்து வெற்றி தோல்விக்கு நடுவிலே இருக்கக்கூடிய வாக்கு வித்தியாசம் என்பது மிக குறைந்த அளவுதான் வந்து எப்பொழுதுமே இருக்கும். அப்போ வெற்றி தோல்வியை பாதிக்கக்கூடிய இடத்திலே ஓபிஎஸ்சினுடைய அணியோ ttv தினகரனுடைய அணியோ சசிகலாவுக்கு ஆதரவாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்களோ ஏதோ ஒரு வகையிலே ஒரு பாதிப்பை உண்டாக்குகிறார். அப்போ கடந்த காலங்களிலே இது வந்து முக்குலத்தோர் கட்சி என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டது உண்டு. அதனால்தான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய நினைவு மண்டபத்திற்கு நாங்கள் வந்து தங்கத்திலே வந்து இது செய்கிறோம், மகுடம் கவசம் வைக்கிறோம் என்றெல்லாம் கூட அவர்கள் செய்ததற்கு பின்னால் இருப்பது முத்துராமலிங்க தேவர் மீதான பற்று அல்ல.
கவசம் வைத்தது
அங்கு திரளுகிறக்கூடிய மக்களை தங்களுடைய கட்சிக்கான வாக்காளர்களாக மாற்றுகிற ஒரு தந்திரம் தான் அது. அப்போ இப்பொழுது வந்து அது ஒரு கோபமாக இருக்கிறார்கள். என்னதான் வந்து வேறு சமூகம், அதாவது அந்த அதே சமூகத்தை சேர்ந்தவர்கள் பல பேர் அதிமுகவிலே வந்து இருந்தாலும் செல்வாக்கு மிக்கவர்களாக இவர்கள் அடையாளம் பெற்றவர்கள். ஏனென்றால் ஜெயலலிதா சிறைக்கு போன போதும் OPS தான் இடைக்கால முதலமைச்சர். ஜெயலலிதா மறைந்த பின்பு அவர்தான் வந்து முதலமைச்சர். அவர் எங்கு வந்து ஏமாந்தார் அப்படின்னா, அவர் வந்து பாஜகவோடு ரகசியமாக கை கைகுலுக்கி கொண்டதை சசிகலா கண்டுபிடித்து விட்டார். ஜல்லிக்கட்டு போராட்டம் என்கிற அந்த மெரினா புரட்சி நடந்தபோது காவல்துறை வந்து எந்த விதமான கட்டுப்பாட்டையும் விதிக்காமல் அது ஏறத்தாழ மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போராட்டமாக மாறிக்கொண்டிருந்த போது மத்திய அரசாங்கம் அதை கட்டுப்படுத்த விரும்புகிறது, ஒன்றிய அரசு அதை கட்டுப்படுத்த விரும்புகிறது. சசிகலா அந்த போராட்டத்தை வந்து கட்டவிழ்த்து விட்ட ஒரு போராட்டமாக இருப்பதை ரகசியமாக ரசித்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் தான் கட்சியினுடைய ஆட்சியினுடைய ரிமோட் கண்ட்ரோலாக நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது சட்டப்பேரவையிலே பேசுகிற போது இந்த மெரினா போராட்டத்திற்கு நடுவிலே வந்து ஒசாமா பின்லேடனுடைய பேனரை, ஆமாம், அந்த பதாகையை கொண்டு சென்றார்கள் என்று சொன்னதன் மூலமாக பாஜகவினுடைய குரலிலே பழனி பன்னீர்செல்வம் பேசுகிறார் என்பதை சசிகலா கண்டறிந்து விட்டார்.
படத்தை கொண்டு போனாங்கன்னு தான் சொல்றேன்.
அதுதான் அவருக்கு அவருடைய மிகப்பெரிய அவர் அவர் மாட்டிக்கொண்டதே ஒசாமா பின்லேடன்ட்ட தான் மாட்டிக்கிட்டார். அந்த பதாகையின் பேரை சொன்னதன் வழியாக பாஜகவினுடைய குரலாக அவர் மாறுகிறார். அவர் சில உளவுத்துறையின் தகவல் வழியாக பாஜக அவரை கையாளுகிறது என்கிற போது தான் அவர் இனி முதலமைச்சர் கிடையாது, நானே முதலமைச்சராக போகிறேன் என்கிற முடிவுக்கு சசிகலா வருகிறார். அதற்கென்று டெய்லர் வச்சு சின்னம்மா என்பதற்கான தோற்றத்திற்கான சிறப்பு உடைகள்லாம் தயாரித்து அவர் ஒற்றை தலைமையாக உட்காருகிற போது இவரை இணையாக உட்கார விடாமல் இவரை அவமதி விட்டு அவமதித்து விட்டார்கள், அவர் எதுக்கு உட்கார உட்கார வச்சாங்க என்பதில் அவருக்கு ஒரு ஈகோ வந்துச்சு. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு பாஜக வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவர்கள் போய் நீ எம்ஜிஆர் சமாதியில் போய் உட்கார்ந்து தர்ம யுத்தம் இரு என்று சொன்னதன் மூலமாக யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொண்டது என்று சொல்வதைப் போல தன்னுடைய கட்சியிலே தன்னுடைய அதிகாரத்தை இழப்பதற்கான ஏற்பாட்டை அவர் சமாதியில் போய் செஞ்சிட்டார். அவர் ஜெயலலிதாவின் சமாதிக்கு போனதன் மூலமாக ஓ பன்னீர்செல்வத்தினுடைய அரசியலும் சமாதிக்கு போயிடுச்சு. அதற்கு பின்பு நடந்த கூத்து நமக்கு தெரியும். கூவாத்தூரிலே பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாஜகவுக்கு நீ என்னடா விசுவாசி, நான் இருக்கேன் பார் விசுவாசின்ட்டு அவரை விடவும் கூடுதல் விசுவாசியாக தன்னை காட்டிக் கொள்கிற வேலையை செய்து சிறப்பாக அந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியை அவர் செய்தார். சசிகலா சிறைக்கு போனார். இப்பொழுது அவர் என்ன செய்கிறாங்கன்னா, தலைமை என்பது இரண்டு பக்கமாக இருக்கக்கூடாது, ஒருவர் தான் தலைமையாக இருக்க வேண்டும் என்று பழனிசாமி முடிவு செய்து இவரை ஓரம் கட்டி விட்டார். இப்போ தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அவர் கட்சி பதவி கேட்கிறாரு, தன்னை முதன்மைப்படுத்திக்கிறாரு, இரட்டை தலைமை என்கிற பெயரில் தன்னை முதலில் இதை வந்து பழனிசாமி விரும்பலை. ஆனால் பழனிசாமியை விடவும் இவர் தான் ஜெயலலிதா காலத்திலே செல்வாக்கு மிக்கவராக இருந்திருக்கிறார். முப்பது அமைச்சர்களிலே முப்பதாவது இடத்திலே தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தார். இவர் முதன்மையான இடத்துல இருந்தார், கட்சியின் பொருளாளராக இருந்தார். இரண்டாம் கட்ட தலைவராகத்தான் வந்து ஏறத்தாழ வந்து கடந்த காலங்களிலே நாவலர் நெடுஞ்செழியன் போன்றவர்கள் எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவராக இருந்ததைப் போல ஒரு முதன்மையான இடத்திலே தான் பன்னீர்செல்வம் இருந்தார். அதை எங்கே தவற விட்டார் என்றால், பழனிசாமி அளவிற்கு அவர் பணம் செலவழிக்காமல் விட்டுவிட்டார். மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பாதி மலைகளை அவர் விலைக்கு வாங்கி விட்டாலும் கட்சிக்கு செலவழிக்க அவர் தயாராக இல்லை என்பதில் கட்சி அவருடைய இடத்தை விட்டு இடம் மாறி போய்விட்டது. இப்போ அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை, அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமல்ல, மாவட்ட செயலர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கட்சிங்கிறது பர்ச்சேஸ் பண்ணுறது மாதிரி ஆயிடுச்சு. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் கார்டு வேலை செய்யலைன்னா எதுவும் வாங்க முடியாதுல்ல, பணம் இல்லைன்னா வாங்க முடியாதுல்ல. அது மாதிரி பணம் செலவழிக்காதனால அவர் பின்தங்கிட்டார், அவர் முன்னோக்கி போயிட்டார். கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவர்களுக்கான அந்த சூழ்ச்சியில் அவர் வீழ்ந்துட்டார். இப்போ இவருடைய நிலைமை என்னென்னா, பாஜகவை நம்பி பயணித்த பன்னீர்செல்வத்தை பாஜக கைவிட்டு விட்டது. அமித்ஷா சொல்கிறாரு, அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரத்திலே நாங்கள் தலையிட முடியாதுங்கிறார். உட்கட்சி விவகாரத்திலே பாஜக தலையிட்டதுனால தான் இவர் தெருவுக்கே வந்திருக்கிறாரு. சுயேட்சை என்கிற பேரில் போய் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் போய் அவர் தனியாக வந்து சுயேட்சையாக நிற்பதற்கு காரணம் என்ன? ஒரு கட்சியின் பொருளாளராக இருந்தவர், மிகப்பெரிய இரண்டாம் கட்ட தலைவராக இருந்தவர் சுயேட்சையாக மாற்றியது யார்? பாஜக தான். இப்போ அதே பாஜக சொல்லுது, அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்கிறதன் மூலமாக பாஜக அவரை கைவிட்டு விட்டது.
நாங்க தலையிட
அப்போ போக்கிடம் இல்லாத ஒரு முட்டுச்சந்தில் ttv தினகரன் மாட்டிக்கொண்டார்.
OPS மாட்டிக்கொண்டார். சசிகலா கேட்கவே வேணாம், அவருக்கு எந்த ஆதரவாளருமே இல்லை. சசிகலாவே அவருடைய நிழல் கூட ஆதரிக்குமா என்று சொல்ல முடியாத அளவுக்கு அரசியலிலே தனிமைப்பட்டார். இப்போ என்ன செய்கிறது என்று பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் எல்லாம் ஒன்று கூடி பேசி தனி கட்சி தொடங்கலாம். ttv வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்று வந்து அமமுக என்று தொடங்கினது மாதிரி நம்ம ஒரு கட்சி தொடங்கலாம். என்ன கட்சி தொடங்குறது? எம்ஜிஆர் மக்கள் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் மக்கள், அப்போ எம திமுக தொடங்கலான்ற மாதிரி.
அதிமுக.
ஆமாம், எம்ஜிஆர் எம் திமுக, எம் மக்கள் திமுக மாதிரி எம திமுக வந்து தொடங்கலாம் அப்படின்னு அவர்களுக்குள்ளே பேசி வைத்திருப்பதாகவும் ஒரு செய்தி வருகிறது.
ம். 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 ம்.
அதனால் அவர் ஒரு பெரிய பிரம்மாண்டமான மாநாட்டை வந்து நான் செப்டம்பர் மாதம் வந்து கூட்ட போகிறேன் முதல் வாரத்தில், அதில் தெரியும் என் பலம் என்னன்னு சொல்கிறாரு.
ம்.
இதற்கு முன்பும் ஒரு சில மாநாடுகள்லாம் கூட்டியிருக்கிறார்.
ம்.
இவ்வளவையும் பண்ணிட்டு நிபந்தனை இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியோடு சேர்றதுக்கு தயாராக இருக்கேன் என்று அவர் கூவுறார். ஆனால் என்னதான் கூவினாலும் காது கேட்காத மாதிரியே தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதனால் இந்த தர்ம யுத்தம் இன்னும் முடிவுக்கு வரவில்லை,
அதே தான் அவரும் சொல்றாரு, தர்ம யுத்தம் இன்னும் முடிவுக்கு வரவில்லைங்கிறாரு.
முடிவுக்கு வரவில்லை. அவருடைய அரசியல் யுத்தம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
அதனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய கடைக்கண் பார்வை அவர் மேலே படுமான்னு தெரியல.
ம்.
ஆனால் இப்போது இருக்கிற நிலைமையை பார்த்தால் இப்போது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அறுபத்தைந்து எம்எல்ஏக்கள், கூட்டணி OPS அணி பாஜகலாம் சேர்ந்தால் எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. இவர்கள் மறுபடியும் வெற்றி பெறுவார்களா? மீண்டும் எதிர்க்கட்சியினுடைய அந்தஸ்தையாவது அதிமுக பெறுமா என்கிற சந்தேகம் இருக்கிறது. மீண்டும் எதிர்க்கட்சி தலைவராக ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி வராமல் போய்விட்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கை சூன்யமாயிரும். அதிமுக இருக்கும், அதிமுகவுக்கு இவர் தலைவராக இருப்பாரா, பொதுச் செயலாளராக இருப்பாரா என்கிற மிகப்பெரிய கேள்வி ஒன்று இருக்கு. பாஜகவினுடைய கூட்டணியினால அவர்கள் வீழ்ந்து விட்டார்களா அல்லது வளர்ந்து வரப்போகிறார்களா என்பது வாக்காளர்கள் கையில் இருக்க. அதிமுக தொண்டர்கள் வந்து இந்த கூட்டணியை ரசிக்கவில்லை என்கிற கலாயதார்த்தம் இருக்கிறது.
ம். பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்றாரு, நாங்க எதையும் நம்பி போல, யாரையும் நம்பி போகல அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்ற சொல்லாடலுக்கான காரணம் என்ன?
இல்லை, அப்படி ஒரு வீரத்தை அவர்கள் சொல்லுவார்கள்.
ம்.
எல்லாரையும் நம்பி தான் அவர்கள் வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க. பாஜகவை நம்பி தான் OPS இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கிறார். அவர் வந்து சசிகலாவோடு சமரசமாக போயிருந்தால், அந்த எதிர்நிலைப்பாட்டுக்கு போகாமல் இருந்திருந்தால் இவர் தானே முதலமைச்சர். கூவாத்தூரில் போய் எடப்பாடி பழனிசாமியை தேர்வு செய்ய வேண்டிய அவசியம் சசிகலாவுக்கு வந்திருக்காதே. அப்போ இப்படி ஒரு தவறான முடிவை ஏற்படுத்துவதற்கு காரணம் கூடா நட்பு கேடாய் முடியும் என்று சொல்வதைப் போல பாஜகவோடு இவருக்கு இருக்கக்கூடிய ரகசிய உறவு தான் இவரை கொண்டு வந்து தெருவில் நிப்பாட்டி விட்டது. இப்போ வேற வழி இல்லை, இவங்க தனியாக கட்சி ஆரம்பிச்சுட்டு பாஜக கூட்டணியில் போட்டியிடுவதா அல்லது விஜயிடம் வந்து கூட்டணிக்கு கேட்பதா என்கிற நிலைமையில் பன்னீர்செல்வம் இருக்கிறார்.
ம். விஜயை ஆதரித்து பேசுறதுக்கான பின்னணியும் அதுவாக தான் இருக்குமா?
இல்லை, விஜய்க்கு வந்து பாஜக விதித்திருக்கக்கூடிய நிபந்தனை என்னன்னா, சிறுபான்மை மக்களினுடைய வாக்கு வங்கியை சிதறடிக்கணும்.
முதல் தலைமுறை வாக்காளர்கள் யாருமே திமுக பக்கம் போகக்கூடாது. இரண்டு தான் அவங்களுக்கான அடிப்படை. அதை விஜய் ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ணுவார் என்று நம்புகிறார்கள். ஏன்னா அவர்கள் ரஜினிகாந்தை நம்பினார்கள், அவர் கட்சிக்கு வரவே இல்லை, கட்சி தொடங்கவே இல்லை. கமலஹாசன் போன்றவர்களெல்லாம் வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்லவே இல்லை. அதனால் திமுக எதிர்ப்பு அரசியல் என்பதில் கடைசி ஆயுதமாக விஜய் இருக்கிறார்.
ம்.
ஆனால் விஜயால் வந்து தனித்து போட்டியிட்டு வெல்ல முடியாது என்கிற நிலைமை இருக்கிறது.
ம்.
அதனால் OPS ஒரு வேளை கட்சி ஆரம்பித்தால் எங்கள் கூட்டணிக்கு வாருங்கள் என்று கூப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம். தனி கட்சி இவர் தொடங்க போறாருன்னு சொல்றாங்க. செப்டம்பர் நாலாம் தேதி வந்து ஒரு மாநாடு நடத்த போறதா OPS சொல்லியிருக்கிறாரு. அந்த மாநாடுனுடைய பின்னணி என்னவா இருக்கும்? தனி கட்சியா போகிறதுக்கான ஒரு மாநாடா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் இரண்டு நிபந்தனைகளை ஒரே நேரத்தில் சொல்கிறார்.
ம்.
நீங்கள் அழைத்தால் நான் அதிமுகவில் இணைவேன்னு சொல்கிறார். எனக்கு பதவி வேண்டாம், என்னை நம்புகிறவர்களுக்கு மட்டும் பதவி கொடுத்தா போதும் என்று வெளிப்படையாக பேசுகிறார்.
ம். ம்.
அதற்கு எந்த ரியாக்ஷனுமே இல்லையே எடப்பாடிட்ட இருந்து. அவருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன், மறுக்கிறேன் எதுவுமே சொல்லலை. எனவே அவர் இரும்பு இதயம் படைத்தவராக இருக்கிறார், இலகிய மனம் கொண்டவராக இல்லை. அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு சூழல் வந்தால் கட்சி தனி கட்சி தொடங்க வேண்டிய அவசியமே அவர் கிடையாது. எனவே அந்த ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகிவிட்டால் தனி கட்சிக்கு எந்த வாய்ப்பும் இல்லை.
ம். பாஜகவினுடைய கூட்டணியில இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாருன்னா, அப்ப இவங்க எல்லாருமே எடப்பாடியினுடைய மேடைகள்ல ஏறுற நிலைமை வரத்தானே செய்யும். அப்ப அவர் பதில் சொல்லி தானே ஆகணும்.
வரும். அது மட்டுமல்ல, ttv தினகரனுக்கு ஆதரவான வேட்பாளர்களுக்கு வந்து பிரச்சாரம் செய்வதற்கு எடப்பாடி போவாரா போக மாட்டாரா?
ம்.
ஒரு மூஞ்சியில் முழிக்க மாட்டேன், ஒரு முகத்திலே விழிக்க மாட்டேன்னு சொன்னார்னா OPS ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய தொகுதிக்கு போவாரா போக மாட்டார்னா போக மாட்டார். அப்போ அது போகலைன்னா அது எப்படி அதிமுகவினுடைய கூட்டணி வந்து எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும்? பல இடங்களில் இந்த நடைமுறை சிக்கல் இருக்கிறது. தன்னோடு முரண்பட்டவர்கள் எல்லாரையுமே ஜெயலலிதா கடந்த காலத்திலே வந்து அரசியல் செய்கிற போது ஜானகி அணி ஜெயலலிதா அணி என்று இரண்டு அணி இருந்தபோது ஜானகி அணியில் தான் வலிமை மிக்க தலைவர்கள் அத்தனை பேர் இருந்தாங்க. நாவலர் நெடுஞ்செழியனில் இருந்து ஆர் எம் வீரப்பன்ல இருந்து நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ எல்லாரையும் பின்னாளில் சேர்த்து கொண்டார். காரணம் அவருடைய ஆளுமை மீது அவருக்கு தன்னம்பிக்கை இருந்தது. நம்ம யாரும் யார் வருவதனாலே நம்மளுடைய இடம் காலியாகாது. இவருக்கு தன்னம்பிக்கை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி இவர்கள் எல்லாம் வந்தால் நம்ம வீழ்ந்து விடுவோம் என்று அச்சப்படுகிறார். எனவே அனைவரையும் அரவணைத்து போவதற்கான ஆளுமை பண்பு இல்லாதவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதனால் இவர்களை சேர்த்துக்கொள்ள அவர் மறுக்கிறார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.